நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து நம்ம என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரம், நெக்லஸ்ஸு, நெத்திச்சுட்டி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டாக வந்திருக்கு. அப்புறம் இந்த மாதிரி ஜோக்கர் நெக்லஸ் மாதிரி அதுவும் வந்திருக்குது. எல்லாமே வந்து ஒரு கலெக்ஷனாக வந்திருக்கு. அப்படியே ஒரு பார்வை பார்க்கலாம். அப்புறம் நம்ம வீடியோவில் எப்போவுமே கிவ்வே கிஃப்ட் ஒன்று கொடுத்துக்கிட்டே இருப்போம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா போன வீடியோவில் கிவ்வே கிஃப்ட் இது யார் வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். இந்த மோப்பு செயின் தான் கொடுத்துருந்தோம். முந்நூற்றி ஐம்பது ரூபா மதிப்புள்ள இந்த மோப்பு செயினை யார் வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க நான் என்ன கேள்வி கேட்டிருந்தேன்னா, நம்ம இந்த மாதிரி ஹெச்ஐன்னு போட்டு ஹாயின்னு போட்டு நம்பர் கொடுத்துருந்தேன். அந்த மூணு நம்பர் கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன். இவங்களும் கரெக்டாக சொல்லலை. இவங்க ஹாய் என்னன்னு போட்டிருக்காங்க, தேர்ட் லைக் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. ஆல் கலெக்ஷன் வெரி நைஸ்ன்னு இவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் இவங்க ஹாய் என்னான்னு இருக்காங்க. இவங்க கொஞ்சம் ஹாயின்னு போட்டு ரெண்டு நம்பர் கண்டுபிடிச்சிருக்காங்க. இன்னொன்று ஹாயின்னு போட்டு நிப்பாட்டிட்டாங்க. இவங்களும் அப்படி தான் ரெண்டு நம்பர் கண்டுபிடிச்சிட்டு அப்படியே ஹாயின்னு போட்டு விட்டுட்டாங்க. இவங்க பாருங்கள், இவங்க மூணு நம்பருமே கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா ஹைச் ஹை அப்படின்னு போட்டு பதிமூணு பி பி பதிமூணு முப்பத்தேழு பி அப்படின்னு ஹாய் ஹாய்னு அந்த இதில் இடையில இடையில வச்சுருந்தோம். அதை அவங்க மூணு நம்பர் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் கரெக்டாக அவங்களால கமெண்ட்டில் சொல்ல முடியல. இவங்க ஹாய் என்ன ஏழாவது லைக்கு அப்படின்னு ஒரு நம்பர் மட்டும் கண்டுபிடிச்சிருக்காங்க. மொத்தம் மூணு நம்பர் கொடுத்துருந்தோம். இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஹா ஐ ஆம் ஃபஸ்ட்டு லைக்கு அப்படின்னு போட்டு ஹெச்ஐன்னு போட்டு நம்ம கொடுத்த நம்பர், அந்த நம்பரை ஃபுல்லாக கரெக்டாக வந்து கொடுத்துருக்குறாங்க. இவங்க சத்யா லக்ஷ்மி சத்யா லக்ஷ்மி அப்படிங்கிறவங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் தான் வின் பண்ணியிருக்கிறீங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த மோப் செயினை எந்த ஒரு கொரியர் சார்ஜ் இல்லாமல் உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்போம். நீங்கள் தான் வின்னிங், சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு கிவ்வே கிஃப்ட் கொடுப்போம். அது என்ன அப்படிங்கிறத வந்து வரிசையாக பாருங்கள். நான் அதில் என்ன கேள்வி கேட்குறேன் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு கரெக்டாக ஃபஸ்ட்டு கமெண்ட்டை சொல்கிறவங்களுக்கு நம்ம கிவ்வே கிஃப்ட் கொடுத்துருவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இந்த பவளம் வந்து இப்போ அவைலபிள் வந்துருக்குது. ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா. நல்லா இந்த பவளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பாலிஷாக அந்த மாதிரி வந்து இந்த டைம் வந்துச்சு. அதனால தான் இந்த பவளத்தை வந்து உங்களுக்கு போன டைம் காமிச்சிருந்த வீடியோவில் ரெண்டு வீடியோக்கு முன்னாடி இப்போயும் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்புறம் இந்த வீடியோட கிவ்வே கிஃப்ட்டும் இதுதான் கொடுக்குறோம். ஏன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் பேருக்கு, ஆடி பதினெட்டாம் பேருக்கு, அதனால் வந்து இந்த பவளத்தை வந்து யார் வின் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக தான் இந்த பவளத்தையே வந்து கிவ்வே கிஃப்டாக கொடுத்துருக்கேன் இந்த வீடியோவுக்கு. யார் வின் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். சரிங்களா நண்பர்களே? நான் கேட்குற கேள்விக்கு கரெக்டாக ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் சொல்கிறவங்களுக்கு அந்த பவளத்தை வந்து ஒரு ஜோடி வந்து நம்ம கிவ்வே கிஃப்டாக எந்த ஒரு கொரியர் சார்ஜ் இல்லாமல் அனுப்பிச்சு வைப்போம். சரிங்களா? சரி நண்பர்களே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன கலெக்ஷன் வந்திருக்குன்னு பாருங்கள். வளையல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹார்டின் டைப்பில் வந்து ஐம்பொன் வளையல் வந்து வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடு பேர் வந்து டூ ஹண்ட்ரட் கொடுத்துருக்குறோம். ஒரு ஜோடி இரநூறுவா. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டுன்னு சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின். இந்த ஷார்ட் செயின் பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள். எல்லாமே வந்து இப்போ புதுசாக வந்து கலர் எடுத்து வந்திருக்குது. இதோட ஷார்ட் செயினில் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய செயின் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டிசைன் அதில் தான் இருக்குது. நாலு டிசைன் நிறையா நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு இதில் வந்து ஆலிலை கிருஷ்ணன் டாலர் மாட்டி உங்களுக்கு ஒன்று ஒன்றா எடுத்து காட்டுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஸ்படிகத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர், அப்புறம் ஸ்ரீ சக்கரம் இதெல்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பொருள். உங்களுக்கு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு ஸ்படிகத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பக்கம் உள்ளது இந்த பக்கம் அப்படியே தெளிவாக தெரிறதுனால அந்த விநாயகரோட உருவம் வந்து உங்களுக்கு சரியாக தெரிய மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு விநாயகரோட உருவத்தை காட்டுறேன். அப்படியே நல்லா கிளாஸில் இருக்கிற மாதிரி இருக்கும். எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? நல்லா சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடு. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட நம்மக்கிட்ட வந்து courier available இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ரீ சக்கரம், இந்த ஸ்ரீ சக்கரத்துலையும் பார்த்தீங்கன்னாலும் நம்ம ஸ்படிகத்தில் கொண்டு வந்திருக்கிறோம். இந்த ஸ்ரீ சக்கரத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான். நூறுரூபாய்க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அந்த விநாயகர் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரடு, இந்த ஸ்ரீ சக்கரம் பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ். இதோட அருமையெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணியே பாருங்கள். பார்த்தீங்கனாலே நீங்கள் இதெல்லாம் வாங்குவீங்க. அந்தளவுக்கு வந்து இது ஒரு அருமையான பொருள் நம்மக்கிட்ட வந்து இருக்குது. கொரியர்லேயும் நீங்கள் எங்கே இருந்தாலும் அனுப்பிச்சி வைக்கிறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸ்ரீ சக்கரம் பாருங்கள் எப்படி தெளிவாக தெரியுது பார்த்தீங்களா? நல்லா அருமையாக இருக்கும். இதெல்லாம் வந்து வீட்டில் வந்து பூஜை அறையில் இருக்க வேண்டிய ஒரு அருமையான பொருள். ஸ்படிகத்தில் விநாயகரும் சரி, ஸ்ரீ சக்கரம் சரி, வீட்டில் இருக்க வேண்டிய பொருள். அருமையாக இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ வந்து இந்த மாதிரி நெக்லஸ் வந்து புதுசாக கொண்டு வந்திருக்கிறோம். ஏற்கனவே ஒரு நெக்லஸ் நம்ம கொண்டு வந்திருந்தோம். அது நல்லா மூவிங் போயிட்டு இருந்துச்சு. அதோட ஸ்டாக் நின்றதுனால அதே டைப்பில் வந்து இப்போ வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். நல்லா அருமையான டிசைனாக இருக்கும். நல்லா கழுத்தை ஒட்டி போடுறப்ப பார்த்தீங்கன்னா இது ஒரு அருமையான நெக்லஸாக இருக்கும். பின்னாடி பாருங்கள், பேக் செயின் எல்லாமே வந்துடும். நல்லா ஒரு ஸ்டோன் பார்த்திங்கன்னா அருமையான ஸ்டோன், பிங்க் கலர்லேயும் ஒயிட் கலர்லேயும் இருக்கிற மாதிரி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா, த்ரீ ஃபிஃப்டிக்கே நம்ம இந்த ஒரு நெக்லஸ் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், இந்த மாதிரி கழுத்தை ஒட்டி போடுற இந்த மாதிரி நெக்லஸ் ரொம்ப பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க.
இப்போ தான் நம்மளால் இதெல்லாம் ரெடி பண்ண முடிஞ்சிச்சு. இப்போ ரெடி பண்ணியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். கம்மலும் வந்து இதோட சேர்ந்து செட்டாகவே வந்துடும். இந்த செட்டு பார்த்திங்கன்னா கழுத்தை ஒட்டி போடுற இந்த நெக்லஸ் நல்லா சூப்பராக இருக்கும். இந்த அதுக்கு பாருங்கள், கம்மலும் பாருங்கள், அதுக்கு மேட்சிங்காக வந்து அருமையாக இருக்கும். சேர்த்தே பார்த்தீங்கனாலே செட்டே பார்த்தீங்கன்னா சேர்த்து ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். உங்களுக்கு கழுத்தில் வேணால் போட்டு காட்ட சொல்கிறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக இருந்தாலும் கழுத்தில் போடுறப்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த நெக்லஸ் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு வந்து நம்ம கொடுக்குறோம். கம்மலோடைய நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வெறும் ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு நம்ம கொடுக்குறோம். ஒரு மூணு பீஸ் தான் வந்து நம்ம சாம்பிளுக்கு போட்டு பார்த்துருக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. கம்மலும் இந்த அட்டிகை இதோட சேர்த்தே பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்டோன் அட்டிகையோட சேர்த்தே பார்த்தீங்கனாலே ஆயிரத்தி முந்நூறுரூவா. கம்மல் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு தனியாக வச்சு காமிக்கிறோம். நெக்லஸ் வந்து கழுத்தில் போட்டு பார்த்துருப்பீங்க. கம்மல் வந்து உங்களுக்கு கையில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். நல்லா அருமையாக இருக்கும். அந்த நெக்லஸ்க்கும் இந்த கம்மலுக்கும் மேட்சிங் வந்து அருமையாக இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள் ஷார்ட் செயின். ஷார்ட் செயினில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து நாலு டிசைன் அது வந்து கொண்டு வந்திருக்கிறோம். நாலுலேயுமே ஆலிலை அந்த ஆலிலை கிருஷ்ணன் அதுவே உங்களுக்கு மாட்டி காட்டுறேன் பாருங்கள். செயின் பாருங்கள், டிஸ்கோ செயின் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த செயினை. இந்த செயின் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கோல்டு செயின் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியே இருக்கும். கோல்டு செயினோட ஃபினிஷிங் எப்படி இருக்குமோ அப்படியே இருக்கும். அதனால தான் உங்களுக்கு வந்து இந்த செயின் வந்து பதினெட்டு இன்ச்சஸில் வந்து இப்போ நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இந்த பதினெட்டு இன்ச்சஸ் ப்ளஸ்ஸு டாலர் இதோட சேர்த்தே பார்த்தீங்கனாலே வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. அந்த அளவுக்கு வந்து நம்ம ஷார்ட் செயின் வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் கொடுத்துருக்குறோம். அதுவும் டாலரோட கொடுத்துருக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அதே சே அதே ஆலிலை கிருஷ்ணனில் பார்த்தீங்கன்னா சிலோ செயின் சொல்லுவாங்க இந்த செயின். இந்த உங்களுக்கு செயின் பேரும் சொல்லிடுறேன், அப்போ தான் வந்து உங்களுக்கு வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ரொம்ப பேர்த்துக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்ப தெரில, அவங்க ஃபோன் பண்ணி தான் புக் பண்ணுறீங்க. உங்களுக்காக பேரும் சொல்கிறேன். இது வந்து சிலோ செயினில் வந்து ஆலிலை கிருஷ்ணன் டாலர் மாட்டியிருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இந்த செயின் பேர் இந்த செயின் பேர் பார்த்தீங்கன்னா பையா செயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பொன்னி செயின் அந்த டைப்பில் இருக்கும். ரொம்ப சன்னமாக நம்ம கொடுத்துருந்தோம். இப்போ வந்து கொஞ்சம் பெரிய செயினாகவே நம்ம கொடுத்துருக்குறோம். கனமான செயினாகவே கோபி செயின் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கொடுத்துருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு செயின் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். அதுலேயும் ஆளிலையும் மாட்டி கொடுத்துருக்குறோம். வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே நம்ம கொடுத்துருக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்புறம் பிரியதர்ஷினி செயின் இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் ஆலிலி கிருஷ்ணன் டாலர் மாட்டியே நம்ம கொடுத்துருக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் நூற்றி ஐம்பது ரூபா தான். உங்களுக்கு செயின் கூட எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி டைப்பில் இருக்கும். சரிங்களா? நல்லா சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் நூற்றி ஐம்பது ரூபா தான். சார் நண்பர்களே, இந்த ஷார்ட் செயின் நம்ம ஆலிலை கிருஷ்ணன் மாட்டி நாலு டிசைன் காமிச்சிருக்கிறோம். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு ஒரு டிசைன் ஒரு டாலர் செயின் அதோட ப்ரைஸ் எந்த ஷார்ட் செயின் வேணாலும் வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஆரம் செட்டு வந்து இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். நல்லா பாருங்கள். ஸ்டோன்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஏடி ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆரம், ஒரு நெக்லஸ்ஸு, ஒரு ஜோடி கம்மல், ஒரு நெத்தி சுட்டி அப்படியே செட்டாகவே நம்ம வந்து கொடுக்குறோம். ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் இது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அருமையாக இருக்கும். நம்ம இப்போ தான் வந்து இந்த மாதிரி மாடல்லாம் இப்போ கொண்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எப்படி மூவிங் போகுதுன்னு பார்த்துட்டு நம்ம இது மாதிரி நிறைய டிசைன் வந்து கொண்டு வரலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கிறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஆயிரத்தி எட்நூறுரூவா தான் இப்போ நம்மக்கிட்ட இந்த ஒரு ஒரே ஒரு செட்டு மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு கழுத்தில் மாட்டி காட்ட சொல்கிறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஆரம் செட்டு பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்கும். ஆரம் ப்ளஸ் நெக்லஸ்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி கம்மல், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நெத்திச்சுட்டி. இந்த பொருள் அப்படியே செட்டாகவே பார்த்தீங்கன்னாலே ஆயிரத்தி எட்நூறுரூவாய்க்கு நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஆரம் செட் பார்த்தீங்கன்னா நம்ம கழுத்தில் நம்ம அணியும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அருமையான ஃபினிஷிங்கில் சூப்பராக இருக்கும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பீஸ் தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது, ஒரு செட்டு. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா நண்பர்களே, கழுத்தில் மாட்டி பார்த்துருப்பீங்க, நல்லாயிருக்கும். நம்ம இதை கழுத்தில் நம்ம அணியும் போது இன்னும் நல்லா அருமையாக இருக்கும். சரிங்களா, வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அதுக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி வைங்க. உங்களுக்கு இதில் நம்ம இன்றைக்கி காமிச்சிருக்க பொருள் எந்த பொருள் வேணும்னாலும் மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு எல்லா பொருளோட பேர், அதோட ப்ரைஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோவில் க்ளீனாக சொல்லியிருக்கிறேன். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்படிக விநாயகர் அது வந்து காமிச்சிருந்தோம், அதோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கமெண்ட்டை பண்ணுறவங்களுக்கு வந்து நம்ம கிஃப்ட் கொடுத்துருவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காமிச்சிருக்க பொருள்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.